அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம ராயல் பிளே டிசைன் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. ராயல் பிளே டிசைன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நண்பர்கள் கமெண்ட்டில் கேட்குறாங்க. இது வந்து நம்ம சிம் நல்லா இருக்குது, சிம்பிளாக பண்ணலாலும் சூப்பராக இருக்கும். இது பார்க்குறதுக்கு வாலினுடைய லுக்கும் நல்லா சூப்பராகவே இருக்கும். இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு ராயல் ராயல் பிளே டிசைன் பண்ணலான்னு பார்க்குறோம். இது வந்து பேஸ் கோட்டு, இது பேஸ் கோட்டு ஒன்று டாப் கோட்டு. பேஸ் கோட்டு வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு கோடு போடணும். ஃபஸ்ட்டு பேஸ் கோட்டு வந்து ரெண்டு கோடு. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதேமாதிரி பெல் பட்டனை அழுத்தி பெல் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போ தான் என்னுடைய painting ஆர்ட் டிசைன் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் எல்லாமே வந்துடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதேமாதிரி ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் இந்த வீடியோ. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு லேயர் வந்து இது வந்து பேஸ் கோட்டு டாப் கோட்டுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு போகிறோம். ராயல் பிளே பொறுத்த அளவுக்கு பேஸ் கோட்டு ஒன்று, டாப் டாப் கோட்டு ஒன்று, ரெண்டு இருக்கும். அந்த பேஸ் கோட்டை வந்து நம்ம ரெண்டு கோடாக போடணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டுட்டு அதை காய வச்சுட்டு திரும்ப வந்து செகண்ட் லேயர் போடணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடுறீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாலு ஹவரு இல்லை அஞ்சு மணி நேரமாவது ஃபுல்லாகவே ட்ரை ஆகணும். ட்ரையாக விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து Apply பண்ண ஆரம்பிக்கணும். நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு கோடு இது என்னென்னா ப்ளே ப்ளே டிசைனை பொறுத்தளவுக்கு நல்லா ட்ரை ஆகணும். இது எமல்ஷனை பொறுத்தளவுக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ்லேயே ஃபுல்லாகவே காஞ்சிரும். ஆனால் நம்ம அந்தளவுக்கு உடனே அடுத்தது அடுத்த லேயர் நீங்கள் கலர் ஏற்றிங்கன்னா என்ன ஆகும்னா அது உரிய ஆரம்பிச்சிடும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு ஒரு லேயர் Apply பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஃபோர் ஹவர் இல்லைனா ஃபைவ் ஹவர் ஒரு அஞ்சு மணி நேரம் ஃபுல்லாகவே காய வச்சுருங்க. ஃபஸ்ட்டு கோடு Apply பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப செகண்ட் கோடு Apply பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கோடு கொஞ்சம் தின்னபுலாவாக போட்டலாம், திரும்ப செ செகண்ட் கோடை கூட கொஞ்சம் திக்காக போட்டுங்க. இது வந்து பக்காவாக கவர் ஆகிடணும். ரெண்டு கோடு நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஃபுல்லாகவே பக்காவாக கவர் ஆகிடணும். மெயின் அதுதான் ரீசனு. நீங்கள் வந்து இதை கவர் பண்ணலைன்னா உங்களுக்கு ப்ளே டிசைன் சுத்தமாக பண்ண முடியாது. அதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டுட்டு க ட்ரையாக விட்டு திரும்ப அப்புறம் செகண்ட் கோடு போடுங்க. போட்டு முடிச்சிட்ட உடனே அதுக்கப்புறம் தான் நம்ம ப்ளேவே எடுக்கணும். ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடுச்சு. ரெண்டு கோடு போட்டு Apply பண்ணி முடிச்சிட்ட உடனே அதுக்கப்புறம் ப்ளே தான். இது வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக போடுறோம். இந்த கலர் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எங்கேயும் Apply பண்ணியிருக்க மாட்டோம். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி வயலட்டு ப்ளஸ்ஸு இந்த கோல்டு, இந்த ரெண்டு கலரு மெட்டாலிக் கோல்டு, இது ரெண்டுமே வச்சு நம்ம பண்ணுறோம். இது பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய இடத்துல Apply பண்ணல. இது வந்து ஃபஸ்ட்டு டைமாக நம்ம இங்கே Apply பண்ணுறோம். அது ஃபு ஃபுல்லாக முடிச்சிட்ட உடனே அதோட ரிசல்ட் வந்து சூப்பராக இருந்தது. அது ப்ளே டிசைனை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒரு லிட்டர் வாங்கினாலும் ரெண்டு லிட்டர் வாங்கினாலும் நீங்கள் ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு அதை ஊற்றிட்டு அது ஃபுல்லாகவே Apply மிக்ஸ் பண்ணிங்க. வாட்டர் எடுத்து நீங்கள் அதிகமாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. இதில் ப்ளே பொறுத்தளவுக்கு தேவையான அளவுக்கு சும்மா ஒரு நூறு எம்எல் கொஞ்சமாக கொஞ்சமாக வாட்டர் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் Apply பண்ண ஆரம்பிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏற்கனவே முன்னாடி வீடியோ போட்டிருப்போம். இந்த டிசைனு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் ரேக்கிங் டிசைன்னு சொல்லுவோம். இந்த டிசைனை பார்த்தீங்கன்னா இது வந்து சூப்பராக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு நல்லாவே லுக்காகவே இருக்கும். அதுக்கு தான் இந்த டி இந்த வீடியோ இது. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னுடைய painting ஆர்ட் டிசைன் எல்லாமே உங்களுக்கு வந்து லிங்க் ஆட் ஆகும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
இது வந்து நம்ம painting, நம்ம இதில் வந்து என்னென்ன போடுறோன்னா painting, art, design, house painting இதை மட்டும் தான் வீடியோ போடுவோம், வேறு எதுவும் போட மாட்டோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது இது இந்த ப்ளே டிசைன் பண்ண குறைஞ்சபட்சம் நீங்கள் ரெண்டு ஆள் தேவை. ரெண்டு பேர் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ப்ளே டிசைன் ஈஸியாக பண்ண முடியும். நீங்கள் ஒரே ஒரு ஆள் பண்ண பண்ணுற மாதிரியா இருந்தால் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். ஏன்னா இது வந்து ட ட்ரை ஆகக்கூடிய மெட்டீரியல் இல்லை. அதனால் வந்து உங்களால் வந்து ஒரு ஆள் மட்டும் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வச்சு பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரேக்கிங் இது வந்து இந்த டிசைன் பண்ணுறதுக்கு தேவையான டூல்ஸை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரோலர் மட்டும்தான் போதும். இது எல்லா பெயிண்ட் கடையிலையும் கிடைக்கும். இந்த டிசைன் வந்து ரேக்கிங் டிசைன் சொல்லுவோம். இதில் வந்து இந்த இந்த ரோலர் வச்சு நம்ம நிறைய டிசைன் சொல்லலாம். இதில் நம்ம பண்ணுறது வந்து ரேக்கிங் டிசைன். இதில் ஃபஸ்ட்டு வந்து டிசைன் பண்ணும்போது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ரெண்டு கோடு வந்து ராயல் லக்ஸரி எமோஷன் வந்து ரெண்டு கோடு Apply பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் ட்ரையாக விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ராயல் ப்ளே ஃபுல்லாகவே பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் இதை பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஃபுல்லாகவே இது ட்ரை ஆகக்கூடிய மெட்டீரியல். அதனால் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிங்க. நீங்கள் குயிக்காக பண்ணிங்கன்னா உங்களால் முடியாது. ரொம்ப ஸ்லோவாக பண்ணிங்கன்னா முடியாது. அதனால் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணிங்க. அது வந்து இப்போ இது எப்படி இந்த டிசைன் பண்ணுறது கொஞ்சம் ஸ்லோவாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இது நேரில் இருக்கிறோம். ஃபு ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு ஒரு நேர் ஒரு லேயர் ஒன்று ஒன்று, அப்புறம் வந்து சிக்ஸாக் குறுக்கு குறுக்கில் ஒன்று, இந்த நெருக்கில் இந்த ரெண்டு சைட்லேயும் வந்து ஈர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டிசைன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இது பார்க்குறதுக்கு மைல்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எடை இது இது வந்து லைட்டிங்கில் வந்து உங்களுக்கு தெரியாது தெரியல. அது நான் சூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது ஃபுல்லாகவே இது வந்து டிசைன்ஸ் பேர் வந்து ரேக்கிங் டிசைனு. இது சூப்பராக இருக்கும். இது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். அதனால் இது வந்து வேறு எதுவும் எனாமல் பேஸு, ஆயில் பேஸ் எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் யூஸ் பண்ணுறது வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவுமே இது ஞாபகம் வச்சுங்க. இதில் இதை வாஷ் பண்ணுறது எல்லாமே நம்ம ஃபுல்லாகவே இதில் வந்து வாட்டர் வச்சு தான் வாஷ் பண்ணுறோம். தண்ணியை தவிர வேறு எதையும் வச்சு வாஷ் பண்ணக்கூடாது. இது ஃபுல்லாகவே ஒரு கோடு இதை பாரு, இதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு நேரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து குறுக்கு வாரத்தில் ஒரு சிக்ஸாக் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் தெரியும். அது நீங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் வால் Apply பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மேக்ஸிமம் இதை ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் Apply பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது இந்த டிசைன்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பா ஈஸியாகவே நீங்கள் ட்ரை பண்ணால் உங்களுக்கு உங்களை நீங்களும் பண்ண முடியும். அதனால தான் நீங்கள் இது பெயிண்டருக்கு நீங்கள் எல்லோரும் பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி நல்லா ப பலன் பெறுங்க. இது வந்து நம்ம சேனல் ஜனு ஆர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து painting, art, design, house painting, structure பட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா நம்ம கோவில் painting, நம்ம எல்லா painting painting சம்மந்தமான தகவல் எல்லாமே நம்ம வீடியோவில் போட்டிருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நேரில் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் நேராக பண்ணுறோம். அது பாருங்கள். நம்ம நம்ம நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் வீடியோவில் நம்ம எந்தெந்த விஷயம் நுணுக்கமாக கவனிங்க. அப்போ தான் நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயமும் புரியாது. அதனால் என்ன பண்ணுறீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட்டு இழுத்துக்கணும். முதல்ல ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜிக்ஸாக் மாதிரி குறுக்கில் ஒரு லேயர் மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
இதில் வந்து மெயின் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கணும். ராயல் பிளேவை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஃபாஸ்ட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த டிசைன்ஸுக்கு உண்டான இது கிடைக்கும். நீங்கள் ரொம்ப ஸ்லோவாக பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இது ட்ரை ஆகக்கூடிய மெட்டீரியல். மறுபடியும் எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து குயிக்காக ட்ரை ஆகக்கூடிய மெட்டீரியல். அதனால் நம்ம வந்து ஃபாஸ்ட்டாகவே பண்ணிங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் குறைஞ்சபட்சம் இதில் வந்து ரெண்டு பேரை வச்சு நீங்கள் Apply பண்ணால் மட்டும் தான் முடியும். நீங்கள் ஒரு ஆள் மட்டும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதனால வந்து ஒரு ஆள் வந்து ரோலர் ஓட்டுறதுக்கு ஒரு ஆளும், டிசைன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருந்தால், ரெண்டு பேர் இருந்தால் மட்டும் தான் இதை பண்ண முடியும். ஒரு ஆளுன்றது நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதுக்காக தான். அதேமாதிரி நீங்கள் நம்ம முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய டிசைன்ஸ் பண்ணியிருப்போம். அதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இது ரேக்கிங் டிசைன். இதுக்கு முன்னாடி பேஸ் கோட்டு டாப் கோட்டெல்லாம் வேறு ஒரு மாடல் வச்சு பண்ணோம். இதே ரேக்கிங் டிசைனில் இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இன்னி இது வந்து பார்க்குறதுக்கு இது புதுசாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம மெட்டீரியல் புதுசாக நம்ம இதான் ஃபஸ்ட்டு டைம் யூஸ் பண்ணுறோம். இது இது பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது. பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து
இது பேஸ் கோட்டில் பேஸ் கோட்டு வந்து வயலட்டும் டாப் கோட்டில் வந்து நம்ம கோல்டும் Apply பண்ணுறோம். இது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இது வந்து உங்களுக்கு லைட்டிங்கில் ஒன்றும் தெரில, இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இதுதான் அந்த ஃபுல்லாகவே ஒர்க்கு ஃபினிஷிங் ஆகிடுச்சு. இது ரெண்டு கோடு Apply பண்ணிவிட்டு ராயல் பிளே டிசைன், இதுதான் ரேக்கிங் டிசைன். இந்த டிசைன்ஸ் பேர். நீங்கள் ஃபுல்லாகவே நான் சூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த டிசைன்ஸை நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை பார்த்து இது வந்து டிவி ஹாலு. இந்த டிவி ஹாலில் டிவியெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது இந்த டிசைன்ஸு உங்களுக்கே புரியுது பாருங்கள். இதுதான் இதுதான் இந்த ராயல் பிளே வந்து ரேக்கிங் டிசை டிசைன்ஸ் இதுதான். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம painting, art, design, house painting, structure பற்றி சம்மந்தமான தகவல் எல்லாமே அறிய நம்ம சேனல் Janu Arts. ஸ்பெல்லிங் பார்த்தீங்கன்னா ஜேஏஎன்யூ ஏஆர்டிஎஸ் ஜனு ஆர்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.